கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவிலே ஒரு பெரிய போர் நினைவு காட்சியகம் இருந்தது. தேசத்துக்காக உயிர் துறந்த அநேக பெரிய வீரர்கள், அதிகாரிகள், அவர்களுடைய படங்கள் எல்லாம் வைக்கப்பட்டு அவர்களுடைய தேசத்துக்காக எப்படியெல்லாம் பணியாற்றினார்கள் என்ற குறிப்புகளோடு வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள், ஆதியிலே நடந்த போர்களிலே அமெரிக்க தேசம் வெற்றி பெறுவதற்கு எவ்விதமான ஆயுதங்களை பயன்படுத்தியது என்பது போன்ற பல காரியங்கள் கண்காட்சியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதிலே ஒரு மிக பிரபலமான எல்லாரும் அறிந்த ஒரு பெரிய இராணுவ வீரர், அவரை பற்றிய குறிப்பும் இடம்பெற்றிருந்தது. அவர் அந்த தேசத்துக்காக எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்து தன்னுடைய உயிரை ஈந்தார் என்பதை பற்றிய அந்த நல்ல குறிப்பு இடம்பெற்றிருந்தது. ஆனால் அவருடைய படம் கிடைக்கவில்லை. அவருடைய பூர்வீகத்தை ஆராய்ந்து அவருடைய வீடுகளெல்லாம் தேடினார்கள், ஆனால் கிடைக்கவில்லை. ஆனால் வயது முதிர்ந்த ஒரு பெரிய இராணுவ அதிகாரி சொன்னார், அவரை பார்க்காவிட்டால் என்ன, சமீபத்தில் அவருடைய பேரனை பார்த்தேன். அவருடைய பேரனும் இப்பொழுது இராணுவத்திலே அதிகாரியாக இருக்கிறார். அப்படியே என்னுடைய நண்பனாகிய அந்த பெரிய அதிகாரியைப் போலவே இருக்கிறான். அவன் இளமையிலே நாங்கள் பயிற்சி எடுக்கும் போது எப்படி இருந்தானோ அப்படியே இந்த அதிகாரியும் இருக்கிறார். நீங்கள் அவருடைய படத்தை தேட வேண்டிய அவசியமே இல்லை. அவருடைய பேரனுடைய படத்தை எடுத்து அப்படியே வைத்து விடுங்கள். அதே ரேங்கில் அதே இடத்திலே பயிற்சி பெற்று வருகிறான் என்று சொன்னார்கள். அப்படியே இவர்கள் போய் அந்த அதிகாரியை பார்த்து அவருடைய படத்தை எடுத்து இந்த கண்காட்சியிலே வைத்து சின்ன குறிப்பும் எழுதியிருந்தார்கள். இவருடைய ஒரிஜினல் படம் கிடைக்கவில்லை, ஆனால் அவரை போலவே இருக்கிற மற்றொரு இராணுவ அதிகாரியாகிய அவருடைய பேரனின் படத்தை வைத்திருக்கிறோம் என்று எழுதியிருந்தார்கள். பார்த்தவர்கள் எல்லாம் அந்த ஒரிஜினல் நபரை பார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கிறது என்று சொல்லி சொன்னார்கள். ஆம், பரத்திலிருந்து இறங்கின தேவகுமாரன் பிதாவின் சாயலாகவே இருந்தார். அவரை அறியாதவர்கள் பிதாவை எங்களுக்கு காட்டும் என்று சொன்னபோது அவர் சொல்லுகிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லுகின்றார். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். அப்படியானால் தேவனை மாம்ச கண்களால் நீங்கள் காண முடியாது. ஆனால் தேவகுமாரன் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அவரை முகமுகமாய் அநேகர் கண்டார்கள். அவர் சொல்கிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். ஆம், அதை விட பெரிதான ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார். தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தால் காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னார். ஆம், காணாதிருந்தும் விசுவாசிக்கிற அந்த பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறபடியினால் பாவங்களாக கழுவப்பட்டு நாம் ரட்சிக்கப்பட்டு அவரை நேசித்து அவருக்கு ஆராதனை செய்கிறவர்களாக இருக்கிறோம். யோவான் பதினாலு ஒன்பது, அதற்கு இயேசு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான்.
எபிரேயர் ஒன்று ரெண்டு மூணு, இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமுமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் மனுஷர்களுக்குள்ளே வாசம் பண்ணினார். ஆம், சகலத்தையும் தாங்குகிறவர், சகலத்தையும் உண்டாக்கினவர், பிதாவின் தற்ஸ்வரூபமானவர். அவர் மீது நமது விசுவாசத்தை வைப்போம். அவரை விசுவாசிக்கிறவனுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். எளிதான இந்த காரியத்தை செய்து நித்தியத்திலே சேரும் அந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.